Hi friends, welcome back to my channel Pushpa's Tamil and Kitchen vlogs. இன்றைக்கி நம்ம வந்து காராமணி ரைஸ் பார்க்க போகிறோம். ஈஸியான ரெசிபி, லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். உளுத்தம் பருப்பும் அதிலே சேர்ந்த மாதிரி நான் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக ரோஸ்ட் ஆகட்டும். அது ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கும் போதே நான் இங்கே வந்து ஒரு 5-6 பல்லு பூண்டும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து ரெண்டும் சேர்த்து ஒன்றா சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். இது கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் இதுக்கு நான் வந்து மீடியம் சைஸ் ஆனியன் வந்து 2 சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் இங்கே சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு 200 கிராம்ஸ் ரைஸ் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அந்த ரைஸ்க்கு தேவையானது தான் நான் இந்த அளவு எடுத்துக்கிறேன் மெஷர்மெண்ட்டு. இது நல்லா வதங்கட்டும். இப்போ காஞ்ச மிளகா ஒரு 3 வந்து நான் கிள்ளி போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து வதக்கிடலாம். இதை வதக்கிட்டு நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அதையும் இங்கே சேர்த்துக்கிறேன். ஆனியன் வந்து கம்ப்ளீட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து தக்காளி சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு. ஏற்கனவே நான் ரைஸில் கொஞ்சம் சால்ட்டு போட்டு வச்சுருக்கிறதுனால இதுக்கு தேவையான அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வதக்கிடலாம். இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், ஒரு 2 மினிட்ஸ் நம்ம நல்லா வதக்கிட்டால் இது நல்லா சுருளை வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸு லோ ஃப்ளேமில் வந்து நம்ம வைக்க போகிறோம். லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ தக்காளி எல்லாம் வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகிருக்கும். பாருங்கள், இது மாதிரி ஸ்மாஷ் ஆகணும். இது மாதிரி நல்லா ஸ்மாஷ் ஆனதுக்கப்புறமா ஒரு நல்லா மிக்ஸ் கொடுத்துடலாம். இது கூடவே நாங்கள் வந்து இங்கே வீட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா red chilli, Kashmir red chilli powder கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்த்து இது நல்லா வதக்கிடலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடலாம். இது நல்லா வதங்கிட்டோம்.
மீன்வெயில் நான் இங்கே வந்து காராமணி வந்து நைட்டே ஊற வச்சுட்டு அதை வந்து ஒரு குக்கரில் ஒரு விசில் வச்சு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதிலே ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி இருக்கும். இப்போ அந்த தண்ணியோட நான் இங்கே வந்து சேர்த்துக்கிறேன். நான் இங்கே வந்து ஒரு 200 கிராம்ஸ் அளவுக்கு காராமணி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி வந்து சூப்பராக இருக்கும். Lunch box, kids lunch box ரெசிபிக்கு நல்லாயிருக்கும் லஞ்சுக்கு சாப்பிட. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு வதங்கட்டும் நல்லா. ஆனாலும் கொஞ்சம் தண்ணி நிற்கும். இந்த டைமில் நம்ம வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு ஒரு 50 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நம்ம ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா அந்த மசாலா வந்து அந்த பயிரோட மிக்ஸ் ஆகணும், காராமணியோட மிக்ஸ் ஆகணும். இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ நான் வந்து ஃப்ளேமை வந்து ஹையில் வச்சுருக்கேன். அந்த தண்ணியெல்லாம் வந்து ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகணும், எவாப்ரேட் ஆகணும். இப்போ லிட்டை க்ளோஸ் பண்ணி நம்ம அதோட மிக்ஸ் ஆகிறதுக்காக வச்சிடலாம் 2 மினிட்ஸ். 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், இது மாதிரி ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும் போதே நம்ம வந்து ரைஸை சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து 200 கிராம்ஸ் அளவுக்கு ரைஸு ஏற்கனவே வடித்து வச்சுருந்தேன், ஆற வச்சு உதிரியாக. இப்போ வந்து அந்த ரைஸை நான் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த ரைஸை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இங்கே குவான்டிட்டி செய்கிறது வந்து ஒரு 3 பேர் அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்கிறேன் லஞ்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸை பொறுத்து சேர்த்துக்கோங்க குவான்டிட்டி. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இதை நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். ஃப்ளேமை வந்து நான் ஹையில் தான் வச்சுருக்கேன், லோவில் வைக்கல. ஏன்னா இதுக்குள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை ஆனால் தான் மத்தியானம் லஞ்ச் பாக்ஸு க்ளோஸ் பண்ணி கொடுத்து விட்றோம் இல்லையா, அது வந்து ஓப்பன் ஆகும்போது ஒரு மாதிரியே டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்காது. ஸோ கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இங்கே ரைஸை ரோஸ்ட் பண்ணிடலாம். ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது மாதிரி இருக்கும்போது பாருங்கள், தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இதை நம்ம அப்படியே வந்து மேலே வந்து கொத்தமல்லியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் இங்கே கொஞ்சம் லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 1 மினிட் அளவுக்கு நான் இங்கே வைக்கிறேன். நான் ஃப்ளேம் வந்து ஹையில் தான் வச்சுருக்கேன். இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்து கரெக்டாக வரணுன்றதுக்காக கம்ப்ளீட்டாக சேர்ந்துச்சு பாருங்கள். இப்போ ரைஸ் வந்து உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ ஆற வச்சு நம்ம வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும். கம்ப்ளீட்டாக இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக எளிமையாக செய்யலாம். Thank you for வாட்சிங்.